அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய காபத்துல்லால நடந்த மிக மோசமான இன்னும் அசிங்கமான அருவருக்கத்தக்க செயல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கண்ணியமானவர்களே, சில தினங்களுக்கு முன்பு ஒரு விழா ஒன்று வச்சுருந்தாங்க சவுதி அரேபியாவில். அந்த விழாவில் என்ன செய்கிறாங்கன்னா, காபத்துல்லாக்கு முன்பதாக பெண்மணிகளை அரைக்குறை ஆடையோடு நடனம் ஆட வச்சிருக்கிறாங்க, டான்ஸ் ஆட வச்சிருக்கிறாங்க. இன்னும் நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம், இது எவ்வளோ பெரிய ஒரு செயல். இன்னும் நம்ம எல்லோரும் நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஈமான் வேறு எந்த ஒரு மக்களுக்கும் இருக்காது. இன்னும் சவுதி அரேபியா கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது அல்லாஹ் ரசூல் என்ன தண்டனையை சொன்னாங்களோ அந்த தண்டனையை மறுக்காம கொடுப்பாங்க. இப்படிங்கிறத போன்று தான் நம்ம எல்லோரும் இத்தனை நாட்களாக நினைத்து கொண்டிருந்தோம். இது வந்து இருந்துச்சு எப்பன்னு சொன்னால் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பதாக. ஆனால் இப்போது அப்படி கிடையாது. சவுதி அரேபியாவில் பார் வந்துருச்சு, ஒயின் ஷாப் வந்துருச்சு, இன்னும் தியேட்டர் வந்துருச்சு, இன்னும் பப் வந்துருச்சு, இன்னும் ஸ்போர்ட்ஸ் நிறுவனங்கள், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்துடுச்சு. தன்னுடைய நாட்டை வந்து பிரபல்யமாக்குறேன், தன்னுடைய நாட்டை மஷ்கூர் ஆக்குறேன், தன்னுடைய நாட்டை மக் எல்லா மனிதர்கள்ட்டையும் உலகம் எங்கும் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கு சவுதி அரேபியா என்ன பண்ணுறாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்த அனைத்து செயல்களையுமே கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு மோசமாக செய்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம எல்லோருக்கும் தெரியும், இப்போ வந்து பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்தது. அந்த போரில் கொஞ்சம் கூட ஒரே ஒரு சப்போர்ட்டு கூட சவுதி அரேபியா கவர்மெண்ட் வந்து இறங்கலை. அப்போ இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் சவுதி அரேபியா கவர்மெண்ட் எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு ஷைத்தானினுடைய வலையில் மூழ்கி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னு சொன்னால், அல்லாஹு தாலா இரண்டு வளங்களை சவுதி அரேபியா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருந்தான். ஒன்று பெட்ரோலியம், இன்னும் கச்சா எண்ணெய். இப்படி இது இது இதுலேயே அல்லாஹு தாலா அவர்களுக்கு உலகத்தில் யாரும் சம்பாதிக்க முடியாத செல்வத்தை இந்த இரண்டு விஷயங்கள்லேயே அல்லாஹு தாலா கொடுத்துட்டான். இப்படி இருந்த சூழல்லையும் நம்ம இன்னும் நம்மினுடைய இந்த நாட்டை எல்லா மனிதர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், இன்னும் நம்மினுடைய நாட்டில் எல்லா மனிதர்களும் நிறுவனம் வச்சுக்கணும், அவ அவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும் நம்மினுடைய பிஸ்னஸில் அப்படின்னு நினச்சி கொண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் அல்லாஹ் சொல்லப்படாத பல ஷைத்தானினுடைய வேலைகளை இன்றைக்கு சவுதி அரேபியா கவர்மெண்ட் செய்து கொண்டு வந்திருக்கின்றது. அதிலும் மிக மோசமாக ஒரு செயல் என்னன்னா, சவுதியில் இருக்கக்கூடிய ரியாத்தில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் காபத்துல்லாக்கு முன்பு, காபத்துல்லா எவ்வளோ ஒரு புனிதமான இடம், எப்படிப்பட்ட நபிமார்கள் இருந்த இடம், இன்னும் எப்படிப்பட்ட நபிமார்களினுடைய வரலாறுகள் கோர்க்கப்பட்ட ஒரு இடம், இப்படிப்பட்ட இடத்துல இரண்டு இன்னும் பல பெண்மணிகளை அரைக்குறை ஆடையோடு உடலை தெரியும்படி, ஒரு ஃபர்தா போடாமல் உடல் தெரியும்படி நடனம் ஆட விட்டு, தஃப் அடித்து, தஃப்னா ட்ரம் செட் அடித்து நடனம் ஆட விட்டு கண்டு கழித்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு கை தட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ ஒரு மோசமான செயல் என்பதை பாருங்கள். உலகம் அழியக்கூடியதற்கு இன்னும் கியாமத்து நாள் வருவதற்கான பல அடையாளங்கள் இன்று சவுதி அரேபியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற செயல்களை விட்டும் அல்லாஹ் தாலா அவர்களை நேரான வழியை காட்டி அவர்களுக்கு நேரான வழியை தருவானாக என்பதாக நம்ம வந்து அனைவரும் துஆ செய்ய வேண்டும். இன்னும் இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.